விழுப்புரம் அருகே உள்ள சின்ன ஊரான கலியந்தி தன்னுடைய பழமையான மரங்களுக்கு பெயர் பெற்றது. ஆனால் அந்த ஊருக்குள்ளேயே ஒரு பகுதி, மாந்தோப்பின் அருகே உள்ள ஆலமரம், யாரும் செல்ல விரும்பாத இடமாக இருந்தது. இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடந்தது. மாந்தோப்பில் இருந்தது ஒரு பழைய ஆலமரம். அதன் கிளைகள் தரையை தொடும் அளவுக்கு பெரிதாயிருந்தது. அந்த மரம் கீழே ஒரு வெள்ளை நிற பட்டாம்பூச்சி இருந்தாலும் கூட மக்கள் நடுங்கி நின்று விடுவார்கள். ஏனென்றால் அந்த மரத்தில் ஒரு பேய் இருக்கிறதாம். பிறந்த குழந்தைகளின் அழுகை ஒலி, பெண்களின் சிரிப்பு எல்லாம் ஒரு இரவில் நடந்த ஒரு பயங்கர சம்பவத்துக்கு பின்னானது. அந்த இரவில் என்ன நடந்தது? மஞ்சுளா, ஒரு கருப்பான பாவாடை அணிந்த ஒரு இளம் பெண், ஊரில் புகழ்பெற்ற தேவதாசியாக இருந்தாள். ஆனால் அவளிடம் பாசம் வைத்தவன் ஒருவர். அவனை மஞ்சுளா விரும்பினாள். ஆனால் ஊர்க்காரர்களால் அவள் துரத்தி கொல்லப்படுகிறாள். அவளது உடல் அந்த ஆலமரத்தின் கீழே புதைக்கப்படுகிறது. அன்று முதல் மஞ்சுளாவின் ஆவி அந்த ஆலமரத்தில் தங்கியுள்ளது. இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. மதி ஒரு யூடியூப் ஹொரர் பிளாக்கர். அவனது கனவில் தொடர்ந்து ஒரே மரம், ஒரே பெண்மணி தோன்றுகிறாள். அதன் மர்மத்தை கண்டுபிடிக்க மதி தனது நண்பர்கள் அருண் மற்றும் யாசுடன் அந்த ஊருக்குச் செல்கிறான். மாந்தோப்பின் அருகே வந்தவுடனே கடிகாரம் நிற்கிறது, பனிக்காற்று ஓடுகிறது, மழை அடிக்கிறது. மதியிடம் மட்டும் மரம் பேசுகிறது. நீ வரவேண்டியவான் தான். அந்த மரத்தில் ஒளிந்திருக்கும் பேய் ஒரு உண்மையை கூறுகிறது. மதி போன ஜென்மத்தில் அவளை நேசித்த அந்த ஒருவன். மதி அவன் கடந்த வாழ்க்கையில் யார் என்பதை புரிந்து கொள்கிறான். மஞ்சுளா ஆவி மதியை பார்த்து அமைதி கொள்கிறாள். மதியால் தான் அந்த ஆவி அமைதி பெற முடிகிறது. ஆவி மறைகிறது. ஆனால் அந்த மரம் இன்னும் யாருக்காவது காத்திருக்கிறதோ? மதியால் பத்திரமாக வெளியேறிய மூவரும் ஒரு கார் வண்டியில் செல்லும்போது பின்னால் கண்ணாடியில் ஒரு பெண்மணி முகம் தோன்றுகிறது.